Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அருமையான வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்பட கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். எவ்வளோ அற்புதமான காரியங்களை ஒவ்வொரு நாளும் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் செய்கிறார். அவர் தமது வார்த்தைகளை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அவர் வேறு எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை என்று வேத வசனமும் நமக்கு சொல்லுகிறது. சத்தியமான வார்த்தைகளை, உண்மையான வார்த்தைகளை, நம்மை பரலோக ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி முப்பத்தி ஆறாவது வசனம். உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது. பக்தன் ஆண்டவருடைய வேதத்தை காத்து நடக்கிறவன். ஆண்டவருடைய கட்டளைகள் கற்பனைகளை தன் இருதயத்திலே பதித்து வைத்து உலகத்துக்கு, மாயைக்கு, பாவத்திற்கு விலகி ஜீவிக்கிறவன். மற்ற மனுஷர் ஆண்டவருடைய வேத வசனங்களை காத்து நடவாதபடியால் அவன் அதற்காக கண்ணீர் சிந்துகிறத பார்க்க பாருங்க. எல்லோரும் ஆண்டவருடைய கட்டளைகளை அறிய வேண்டும், கை கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். ஏனென்றால் ஆண்டவருடைய வேதம் அவ்வளவு விசேஷமானது. சங்கீதம் பத்தொன்பது ஏழு சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வேதம் குறைவற்றதாய் இருக்கிறது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதாய் இருக்கிறது இந்த வார்த்தைகள், வசனங்கள். ஆகவே நாம் வேதத்தை அதிகமாக தியானிக்க வேண்டும், வேதத்தை அதிகமாக படிக்க வேண்டும், வேத வசனங்களை நாம் உட்கொள்ள வேண்டும், நம்முடைய இருதயத்திலே பதிக்க வேண்டும், மனப்பாடம் பண்ண வேண்டும். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வேதத்தை காத்து நடக்கிறேன் என்று பக்தன் சொல்லுகிறான். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்றில் படிக்கிறோம். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்று பிசகுவதில்லை. அவன் நடைகளில் ஒன்று பிசகுவதில்லை. காரணம், வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் இந்த வேத வசனங்களை நாம் அதிகமாக படிக்கும்படி, தியானிக்கும்படி ஒரு தீர்மானம் பண்ணுவோம். ஆண்டவரே, உம்முடைய வேதம் என் இருதயத்தில் இருக்கட்டும், நான் வசனங்களை மனப்பாடம் பண்ணட்டும், படிக்கட்டும், வசனங்களை தியானிக்கட்டும், வசனங்களை கை கொள்ள கிருபை தாரும் என்று கர்த்தரிடத்தில் கேட்போம். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு அதில் அருள் செய்வார். ஜெபிப்போம். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொன்ன எங்கள் நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். விலையேறப்பெற்ற உம்முடைய கிருபையை நாங்கள் நினைக்கிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறீர், வழி நடத்துகிறீர், அந்தகார கிரிகள் மேல் ஜெயம் கொடுக்கிறீர். எல்லா நன்மையாலும் எல்லா ஆசீர்வாதங்களாலும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும். இரத்த கொட்டைகளை மறைத்துக் கொள்ளும். வேதத்தை காத்து நடக்க கிருபை கொடும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.